சிக்கலான நோய்க்கு மருத்துவம் பார்க்கும் ஆவி. வட்ட வடிவில் தேய்க்கத் தொடங்கினார். தேய்க்க தேய்க்க அங்கிருந்த மொத்த நபர்களும் அதிரும் வண்ணம் ஒரு சம்பவம் நடந்தது. 5 நிமிடம் தேய்த்து முடித்த பின் அவரது வயிற்றிலிருந்து எலும்பு துண்டுகளை எடுக்கத் தொடங்கினார் ஈஸ்வரி. அதை ஒரு பேப்பரில் சேகரிக்கத் தொடங்கினார்கள் உடன் வந்தவர்கள். தேய்க்க தேய்க்க சிறிதும் பெரிதுமாக பல எலும்பு துண்டுகள் வந்து கொண்டே இருந்தது. இறுதியில் சிறுநீரக கற்களும் வரத் தொடங்கியது. அந்த காகிதம் நிறைய சிறு சிறு எலும்பு துண்டுகளும் சிறுநீரக கற்களும் குவிந்து விட்டது. ஒரு மனிதனின் வயிற்றுக்குள் இவ்வளவு எலும்பு துண்டுகளா என அதிர்ந்து போனோம். இறுதியில் வலியில் இருந்து நிவாரணம் பெற்ற அந்த இளைஞர் மகிழ்ச்சியோடு எழுந்து கொண்டார். இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல, தொடர்ந்து அங்கே சிகிச்சை நடந்து கொண்டேதான் இருந்தது. செல்பேசி அழைப்புகளும் ஈஸ்வரிக்கு வந்து கொண்டே இருந்தது. எப்போது வர வேண்டும், என்ன கொண்டு வர வேண்டும் என்று விசாரித்துக் கொண்டார்கள். நோய்க்கு தகுந்தாற்போல் எலுமிச்சை பழங்கள், ஓமம் என எளிதான பொருட்களையே வாங்கி வரச் சொல்கிறார் ஈஸ்வரி. நோய்களுக்கு மட்டுமல்ல, செய்வினை கோளாறுகளையும் தீர்த்து வைப்பதில் இந்த ஈஸ்வரி பெரிய வித்தை கற்று வைத்திருக்கிறாராம். தேவனூர் என்ற ஊரிலிருந்து வந்தவர்கள் தங்கள் விவசாயம் பொய்த்து விட்டது, ஆடு மாடெல்லாம் திடீர் திடீரென்று இறந்து விட்டதாக சொல்லி அழுதிருக்கிறார்கள். அப்போதுதான் அவர்கள் காட்டிற்கு செய்வினை வைத்து விட்டதை கண்டுபிடித்திருக்கிறார் ஈஸ்வரி. அதை இருந்த இடத்திலிருந்தே நிவர்த்தி செய்கிறார்.
காட்டில் மருந்து வச்சிருந்தனால வெள்ளாமை விளையிலைங்க, சரியா வெள்ளாமை விளையில. எவ்வளோ சம்பாரிச்சாலும் 5 பைசா நிற்காது. அப்புறம் எருமாடெல்லாம் ஒன்றுக்கு ஒன்றுக்கும் செத்துட்டே இருந்தது. அதனால ஏதோ இந்த எலுமிச்சங்காய் சாமி கும்பிட்டு கொண்டு போய் வைக்கங்காட்டி நல்லா இருக்குது.
அப்படியானால் அதற்கும் ஆவிதான் உதவி செய்கிறதா? இப்போதும் உங்கள் உடம்பிற்குள் ஆவி இருக்கிறதா என்று கேள்வியை தொடுத்தோம். ஒரு வழியாக நோயாளிகளின் வருகை குறைய நம்மிடம் பேச முன் வந்தார். அதற்கு முன் அங்கிருந்த சாமி படங்களை எல்லாம் வழிபட்டுவிட்டு திருநீறு இட்டுக் கொண்டார். ஆனால் எந்த வினோதமான நடவடிக்கையிலும் அவர் ஈடுபடவில்லை. வெகு சாதாரணமாக இயல்பாகவே அந்த அதிசயத்தை சொல்லத் தொடங்கினார். ஈஸ்வரி 7 வயது சிறுமியாக இருக்கும்போது ஓர் இளம் பெண்ணின் ஆவி அவரது கனவில் வந்திருக்கிறது. நெற்றி நிறைய பொட்டு, தழைய தழைய கட்டிய பாவாடை, ஜல் ஜல் என்று குலுங்கும் வெள்ளி கொலுசோடு வந்த அந்த இளம் பெண் ஈஸ்வரியிடம் வந்து, உனக்கு அபூர்வ சக்தி தருகிறேன், அதன் மூலம் மக்களின் நோயை குணப்படுத்து என்று சொல்லியுள்ளது. ஆனால் 7 வயது சிறுமியான ஈஸ்வரிக்கு அப்போது எதுவுமே புரியவில்லை. கடந்த 5 வருடங்களுக்கு முன் மீண்டும் அதே ஆவி அவரது கனவில் வந்துள்ளது. நான் கொடுத்திருக்கும் அபூர்வ சக்தியை இதுவரை நீ பயன்படுத்தவே இல்லையே என்று கேட்டுள்ளது அந்த ஆவி.
7 வருஷத்து பொண்ணுன்னு வந்துடுங்க. 20 வருஷமா அது பார்க்கவே இல்லை. 21 வருஷம் இருந்துதான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோங்க. கிணவுல பச்சளை அரைச்சி எல்லா மக்களுக்கும் வயிற்றுல வெண்ணெய் வச்சு தொடவம்மா, அவங்களுக்கு கல் இருந்தாலும் வெளியே வந்துடும், மருந்தாக இருந்தாலும் வெளியே வந்துருங்க.
அந்த பெண்ணின் ஆவி மூலிகைகளின் பெயரைச் சொல்லி அது இருக்கும் இடத்தை காட்டுவதாக சொல்லியிருக்கிறது. மேலும் நோயாளிகளுக்கு சிகிச்சை கொடுக்கும் போது அந்த ஆவியே வந்து ஈஸ்வரியின் உடலில் இறங்கிவிடுமா. அதனுடைய சித்து வேலைதான் வயிற்றை அறுக்காமலேயே சிறுநீரக கற்களை வெளியே எடுக்க முடிகிறது என்று சொல்லி முடித்தார். அப்படியானால் இதுவரை அந்த ஆவி உங்கள் உடம்பிற்குள் இருந்ததா என்று நாம் ஈஸ்வரியிடம் கேட்டோம். அவரும் ஆம், நோயாளிக்கு சிகிச்சை அளிக்கும் போது அந்த கன்னி பெண்ணின் ஆவி என் உடம்பிற்குள் புகுந்துவிடும், அதன் பிறகு அதுதான் வைத்தியம் செய்கிறது என்றார். மற்றபடி ஈஸ்வரி இந்த சித்த மருத்துவத்தை யாரிடமும் கற்றுக்கொள்ளவே இல்லையாம், எந்த புத்தகத்திலும் படிக்கவில்லையாம். ஆவியின் உதவியோடு தினம் தினம் பல நோயாளிகளின் நோயை குணப்படுத்தும் ஈஸ்வரியால் கேன்சரை கூட குணப்படுத்த முடியுமா? எல்லாம் அந்த கன்னிப்பெண்ணின் ஆவிதான் செய்கிறது என்று சொன்னார். ஆச்சரியத்தோடு அந்த இடத்திலிருந்து ஈஸ்வரியிடமிருந்து விடைபெற்று நாம் புறப்பட்டோம்.